Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவர் தன்கர் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து விமர்சனம் வைத்தது அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளா இருக்கிறது. இப்ப காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா வந்து ரொம்ப கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்கு தீர்மானங்களை நிறைவேற்றாமல் ஒரு காலக்கெடு மீறியவரா அப்பாற்பட்டவரா குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சாமானியர்களுக்கான நீதி மறுக்கப்பட்டா சரியா இருக்குமா? இது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகளை காங்கிரஸ் கேட்டிருக்குது. அந்த அளவுக்கு தன்கர் வந்து ஒரு கட்டம் மேலே போய் பேசிவிட்டாரா?
ஜெய்தீப் தன்கர் வந்து இதுக்கு முன்னால வந்து வெஸ்ட் பெங்காலத்தில் மேற்கு வங்காளத்தில் வந்து கவர்னராக இருந்தார். அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுநருடைய அந்த ஆபீஸுக்கு அழகில்லாத பல செயல்களும் அவர் செய்து வந்தார் என்பதுதான் உண்மை நிலை. ஏறத்தாழ ஒரு ரவி தான், r n Ravi என்ன தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறாரோ ஏறத்தாழ அதே மாதிரி தான் அங்கே செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு நபர் வந்து அரசியல் சாசன சட்டத்தை சட்டத்தை பற்றியோ அதை இல்லை என்றால் அதை சார்ந்த அமைப்புகளை பற்றியோ பேசுறதுக்கு ஒரு அருகதையும் கிடையாது அந்த மாதிரி ஒரு நபர். அதே மாதிரி ராஜ்யசபானுடைய சேர்பர்சன் தான் அவர் தான். அது நடத்தி கொண்டிருக்கின்ற விதம் ஏதோ நான் தான் இங்க வந்து சர்வாதிகாரி, நான் நான் சொல்றதுதான் சட்டங்கிற அளவுக்கு வந்து ஒரு சேர் பிஹேவ் பண்றது வந்து நாம் முன்றெப்போதும் பார்த்தது கிடையாது. அப்கோர்ஸ் மோடி வந்து வர்றதுதான் நான் வந்து ஓம் பிர்லாவை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் இப்ப லோக்சபால. ஏறத்தாழ அதே மாதிரி தான், அதை விட மோசமான ரீதியில் தான் இவர் வந்து இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. நான் பார்ட்டிசான் என்ற அந்த இதுக்கே வந்து இடமே கிடையாது, அந்த கருத்துக்கே இடம் கிடையாது என்ற அளவுக்கு வந்து பாஜகவினுடைய கொள்கைகள் ஆர் எஸ் கொள்கைகளை தாண்டி ஒரு விஷயத்தை வந்து அந்த ராஜ்யசபாவில் நடக்க விடாமல் செய்கின்ற ஒரு நபராக இன்றைக்கு வந்து இவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் வந்து இன்னொரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியை பத்தி பேசலாமா? என்ன அருகதைன்ற அந்த விஷயம் இருக்கு இல்ல, ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க யாரை பத்தி பேசுறீங்க? சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஒரு தீர்ப்பை பத்தி நீங்க விமர்சிக்கலாம், யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லல. அந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமா இருந்தால் நீங்க வந்து வரவேற்பு. எப்படி ராம ஜென்மபூமியில வந்து வரவேற்றீர்களோ, அதாவது எவ்வளோ இந்தியாவுடைய ஜூரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்க போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ராம் லல்லா என்பவர் வந்து ஒரு மனுதாரராக சேர்க்கப்பட்ட ஒரு புது ஜூரிஸ்பிரடன்ஸ். அதாவது ஆண்டவன் வந்து பார்ட்டியாமா, அந்த பார்ட்டிக்கு வந்து பராசரன் வந்து அவர் தான் அந்த அந்த குழந்தையை ராம் லல்லா என்றால் குழந்தை ராமன், குழந்தை ராமனுக்கு வந்து கவுன்சில் யாரு? கவுன்சில் பராசரன். இப்படி ஒரு அவலம் நடந்த இடங்க சுப்ரீம் கோர்ட். அப்ப அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பேச மாட்டாராமா, ஏன்னா அந்த எடுத்து அப்படியே கொடுத்துட்டாங்க, ராமர் கோயில் கட்ட கட்டி முடிச்சுட்டாங்க. இப்போ அதுதான் மாறுதட்டி கொண்டு ராமர் கோயில் ராமர் கோயில் என்றுதான் பேசி கொண்டிருந்தார்கள். அதை வச்சு தேர்தல் ஜெயிக்கலாம்னு பார்த்தாங்க, அது நடக்கல. அந்த ராமர் கோயில் இருக்கிற இடத்துலயே வந்து சமாஜ்வாதி பார்ட்டி ஜெயித்து விட்டது. அப்ப அப்படியெல்லாம் அந்த தீர்ப்பை வந்து வாழ்த்தி வணங்கி வரவேற்ற நபர்களுக்கு வந்து இந்த தீர்ப்பு பிடிக்கலையா? அப்போ உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு வந்து சில தீர்ப்புகளை பிடிக்கும், அந்த தீர்ப்புகளை வரவேற்பார்கள், இன்னொரு தீர்ப்பை வந்து பிடிக்காது. அதனால அதை எழுதிய நபர்களுக்கு எதிராக வந்து அவர்கள் வந்து கருத்துக்கள் தெரிவிப்பார்கள். இது இது இதை விட பெரிய அவலமே கிடையாதுங்க. மிஸ்டர் சின்ஹா என்ற ஒரு தேர்ட் கிரேட் பிஜேபி ட்ரோல் இருக்கான், இதுல எக்ஸ்ல இருக்கான். அவன் ஷரியா கோர்ட் ஆஃப் இந்தியான்னு போடுறான். சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ஷரியா கோர்ட் ஆஃப் இந்தியான்னு போடுறான். அவனை பிடிச்சி இந்த இதுல மாதவன் ஒரு படத்துல சொல்லுவாரு, இந்த மாதிரி ஆளுகளை யாரு அம்பானி, சீனியர் அம்பானியை பார்த்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆளுகளை வந்து நீங்க பிடிச்சு ஜெயிலுக்குள்ளால போட்டு அதை பூட்டு போட்டு அந்த சாவியை வந்து நீங்க தூரம் வீசிடணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆன ஒரு அருவருக்கத்தக்க ஒரு நபர். இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து ஜெய்தீப் தன்கர் மட்டும் கிடையாது, ஜெய்தீப் தன்கரை சார்ந்த இந்த சின்ஹா போன்ற நபர்களும் சரி, அது தெரியும்ல, சின்ஹான்னு சொன்னாலே தெரியும்ல ஏன் அவருக்கு கோபம் வருதுன்னு நம்ம அனைவருக்கும் புரியும். அப்போ இந்த நபர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு கழுவி கழுவி ஏன் சுப்ரீம் கோர்ட்டை ஊத்தி கொண்டிருக்கிறாருன்னா பாத்தீங்கன்னா, சஞ்சீவ் கண்ணா என்ற சிஜேஐ ஒரு ஒரே ஒரு விஷயம் கேட்டாரு. ஆமாங்க, நீங்க வந்து நான் முஸ்லிம்ஸை வந்து வக்ஃப் போர்டுல போட்டுன்னு சொல்றீங்க, நீங்க கோவில் அட்மினிஸ்ட்ரேஷன்ல போடுவீங்களா நான் ஹிந்துஸை? இவ்வளவுதான் கேள்வி. இது எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு திருப்பதியில வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. இவர் வந்து கிறிஸ்டியன் அவர் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணி இருக்கிற நான் ஹிந்துஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொண்டு ஒரு பல இடங்கள்ல வந்து நடந்து கொண்டிருக்குது. அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க எப்படி வேணா நடத்திங்க கோயில்களை என்றதான் என்னுடைய இதா இருக்கிறது, சப்மிஷனா இருக்கிறது. அதே நேரத்துல வந்து கோவில்கள் வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் வந்து நம்ம இந்துவிசத்துல மட்டும்தான் இருக்கே தவிர அது பாக்கி இருக்கிற இடத்தில் அட்லீஸ்ட் மறைமுகமாக தான் இம்ப்ளிமெண்ட் செய்வார்களே தவிர நேரடியாக கிடையாது என்றுதான் உண்மை நிலை.
மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், மாநிலங்களவை உறுப்பினர், சட்டத்துறை அமைச்சராகவும் இருந்தவர். அவரும் இந்த தன்கருடைய கருத்துக்கு நீதித்துறை தன்னை தற்காத்து கொள்ள முடியாது என்பதால் அதன் மீது மாநிலங்களவை தலைவரும் மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மேக்வால், கிரண் ரிஜிஜு, நிர்வாக அமைப்புகள்லாம் இந்த அளவு தாக்குதலை தொடுக்குது. நீதித்துறையின் சுதந்திரமே ஜனநாயகத்துக்கு அடிப்படை. தன்கரை போல வேற எந்த மாநிலங்களவை தலைவரும் அரசியல் கருத்துக்களை பேசியதில்லை. ஏன் பாஜக தலைவர் கூட இந்த மாதிரி கருத்து பேசுனது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா ஆமா, இது இது என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. தன்கர் எப்படி வைஸ் பிரசிடென்ட் ஆனாரு? அவரு வந்து இருக்கின்ற அத்தனை அடாவடித்தனங்களையும் செய்து இருக்கிற கவர்னர்களே வந்து வேர்ஸ்ட் கவர்னர் என்ற பட்டத்தை, அதாவது நாம வந்து ஒரு ஒரு டீசன்சியினுடைய லெவல்ல இருந்து பார்த்தோம்னா இதை விட மோசமாக ஒரு கவர்னர் வந்து செயல்பட முடியாது. அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு செயல்பாடுகளுக்கு பிறகுதான் அவருக்கு வந்து வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் கொடுக்குறாங்க. சரி, அடுத்து ஒரு வேளை நமக்கு வந்து பிரசிடென்ட் போஸ்டே வந்துருமோ, இப்படி இதே அடாவடித்தனத்தை கடைபிடித்து வந்தால், இதே மாதிரியா இருக்கின்ற கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸை வந்து நம்ம வாய்க்கிழிய நம்ம வந்து என்னென்ன சொன்னா ஒருவேளை நமக்கு அடுத்த பிரசிடென்ட் போஸ்ட் வருமோ என்ற அந்த ஒரு ஆசையில் கூட அவர் சொல்லலாம் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் தனக்கர் தான் ஒரு ஸ்டாண்டர்ட்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அதாவது இருக்கின்ற கவர்னர் எல்லாம் எடுத்து ஒரு தனக்கரை வந்து செலக்ட் பண்ணி வைஸ் பிரசிடென்ட் ஆக்குறாங்க. அப்ப if that is the gold standard for B J P, நான் இவர் செய்யறதுல ஒண்ணுமே தவறு இல்லையே. இப்ப அடுத்த போஸ்டிங் என்ன அந்த கேள்வி நிச்சயமா இருக்கிறது இல்லையா? இல்லை என்றால் ஒரு எக்ஸ்டென்ஷன் வருமானது கேள்வி இருக்கு இல்லையா? வெங்கையா நாயுடு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. வைஸ் பிரசிடண்டா இருந்த சமயத்துல வந்து பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ராஜ்யசபா இருக்கின்ற எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணி கொண்டு ஒரு பில்லை வந்து அவர் பாஸ் பண்ணாரு. இந்த அவலமெல்லாம் நம்ம வரலாற்றுலயே இருந்து கிடையாது. சஸ்பெண்ட் பண்ணதுனால மட்டும் ஒரு பில் பாஸ் ஆகுது ராஜ்யசபால. யார் அந்த அதுக்கு வழி வகுத்தாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அனைத்தும் தெரிந்த இந்த வெங்கையா நாயுடு தான். இத்தனைக்கும் வெங்கையா நாயுடு செய்யாத உதவிகளே கிடையாது பாஜகவுக்கு. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவே முழுக்க முழுக்க ஸ்டடி பண்ணி ஒரு பெரிய ஒரு கேர அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது, எப்படி காலி பண்ணுங்கன்ற ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தே வந்து வெங்கையா நாயுடு தான். அதன் பிறகு அவருடைய இது என்ன, ஒரு டேர்ம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தூக்கி போட்டாங்க. இப்ப சென்னையில தான் வளம் வந்து விட்டுருக்காரு. அங்கங்க ஏதாச்சும் நீங்க வேணா நீங்க கூட ஏதாச்சும் ஃபங்க்ஷன் கூப்பிட்டீங்கன்னா வந்துருவாரு, அந்த நிலைமையில் இருக்காரு. தன்கருடைய நிலைமை அதானுங்க, எல்லாம் கருவேப்பிலை தான்.
தமிழ்நாடு ஆளுநர் r n Ravi இவரு இந்த சட்டத்தெல்லாம் பாஸ் பண்ணாம மசோதாவை பெண்டிங் வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய சர் இவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. ஆனா அவரு பதவியிலேருந்து நீக்காம மத்திய அரசு வைத்திருக்குது. இப்ப அவரை பதவியிலேருந்து நீக்கணும் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வர இருபத்தி ஐந்தாம் தேதி ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க.
ஆமா,
இந்த ஆர்ப்பாட்டங்களை அரசியல் கட்சிகள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குதா?
நிச்சயமா இருக்குதுங்க. இல்லைன்னா இவங்க இவரை மாத்தவே மாட்டாங்க. இது என்னங்க புரிய மாட்டேங்குது. அதாவது ஆஹ் பல தளங்கள்ல வந்து இவருக்கு வந்து இவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அரசாங்க தளத்துல வந்து இந்த அரசாங்கத்துக்கு பிடித்தமில்லாத ஒரு நபர். ஆஹ் இன்னும் சொல்ல போனா நாகாலாந்துல வந்து அந்த அளவுக்கு தவறு செய்தனால வந்து இவரை வந்து மாத்துறாங்க. அங்க நாகாலாந்து வந்து ஓடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து r n ravi வருது. அந்த மாதிரி ஒரு நபரை வந்து தமிழ்நாட்டுக்கு கவர்னரா போடுறாங்க. இது என்ன ஆட்சின்னு கேட்கறேன் நான். என்ன என்ன மாதிரியோட அரசாங்கம்னு கேட்கறேன் நான். இவருடைய கெரியர் என்ன? நார்த் ஈஸ்ட் வடகிழக்கில் இருக்கின்ற தீவிரவாதிகளை கண்டறிந்து அவர்களுடைய கேரக்டர்ஸை படித்து இந்த ஒவ்வொரு குரூப்பும் இப்படி இருக்கு, இதுதான் அவருடைய வாழ்க்கை பணி. இந்த வாழ்க்கை பணி செய்ததுக்கு பிறகு நாகாலாந்துல வந்து என்எஸ்சிஎம் ஓட ஒரு நெகோசியேஷனுக்காக இவரை வந்து அனுப்புறாங்க, சமரச பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாங்க. அதை கம்ப்ளீட்டா சொதப்பி விட்டாரு. அப்போ அவருடைய வாழ்க்கை பணியில செய்த அந்த அந்த என்டையர் ஸ்டடி இருக்கு இல்லையா, அவருடைய என்டையர் லைஃப் டைமே வேஸ்ட்டுங்க. அவர் என்ன செய்தார்? வட இருக்கிற மிலிட்டன்ஸை படித்தார். அங்க போயிட்டு ஒரு சமரச பேச்சுவார்த்தை முயற்சி நடக்கிறது. அந்த முயற்சியிலிருந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவரை அங்கிருந்து துரத்தி அடிக்கிறாங்க. அரசாங்கமே வேறு வழி இல்லாமல் இந்த இவரை வந்து ரிமூவ் பண்ணுது நாகாலாந்துல இருந்து. அதுக்கு காரணம் என்ன? அந்த என்எஸ்சிஎம் சொல்லிட்டாங்க, இந்த ஆள் தான் நாங்க வரமாட்டோம், நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரல, நாங்க திருப்பி வந்து ஆயுதங்களை எடுத்துடுறோம் அப்படின்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு தேராத ஒரு மனிதர். அந்த மனிதரை வந்து ஒரே ஒரு காரணங்க, என்எஸ்ஏ என்ற அஜித் தோவலுடைய பேட்ச்மேட்டு கேரளா கேடர் ஆபீசர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. தமிழ்நாட்டுல ப என்னென்ன செய்தார்? இந்த இதை விட பெரிய ஒரு அவலம் இருக்கா? அந்த அசம்பிளியில போய் அசிங்கப்பட்டது, அது ஒரு முறை இல்லை ரெண்டு முறை அசிங்கப்பட்டது வந்து எவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாச்சு. தமிழ்நாட்டுல கழுவி கழுவி ஊத்துறோம். ஆனா கோதி மீடியா சேனல்ஸ் வந்து டெல்லியில வந்து ஓ பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இவரை வச்சு நடத்தி கொண்டிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு மோசமாச்சு நிலைமைன்னு பாத்தீங்கன்னா, பாஜக நபர்களை வந்து இவரை வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவரை வந்து சப்போர்ட் பண்ணி ஆதரித்து பேசவில்லை. இந்த தீர்மானத்துக்கு பிறகு கூட, சுப்ரீம் கோர்ட்ல வந்து அந்த தீர்ப்புக்கு பிறகு கூட யார் சப்போர்ட் பண்ணா? ஒரு பாஜக நபர் கூட இவரை சப்போர்ட் பண்ணி பேசல. இது நாம் கண்டறிந்த விஷயமா இருக்கிறது. அப்ப பாஜக நபர்களுக்கு, தமிழகத்தில் இருக்கின்ற பாஜக நபர்களுக்கே அருவருக்கத்தக்க ஒரு மனிதர், அந்த மனிதரை இன்னும் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே ஒரு மத்திய அரசுனா, இதை விட பெரிய ஒரு அவலமே கிடையாதுங்க. அது அதாவது மறுபடியும் மறுபடியும் ஒரே ஒரு விஷயம் தாங்க இதை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அதாவது பாஜக இருந்தா என்ன அயோக்கியத்தனம் வேணாலும் செய்யலாம். நீங்க பில்கிஸ் பானோனுடைய ரேபிஸ்ட வந்து வெளியே விட்டுருக்கானுங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து லைஃப் சென்டென்ஸ் கொடுத்த நபர்களை வெளியிட்டார்கள். அது பரவல் பரவலா போயிட்டே இருக்குது. அதை தாண்டி அடுத்ததாக இது ஒடிசால வந்து கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்ற ஒரு கிறிஸ்டியன் பாதிரியும் அவருடைய என்டையர் ஃபேமிலியும் வந்து தீக்கிரையாக்கினது. அதாவது பெட்ரோல் ஊத்தி அதை அவரை வந்து பத்த வச்சுதுங்க. அதாவது துடிக்க துடிக்க ஒரு மனிதனும் அவருடைய ஃபேமிலி செத்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த ஒரு ஈனச் செயலை செய்த நபர்களை வந்து இன்னைக்கு வந்து வெளியே விட்டுருக்காங்க. அவர் வந்து மாலை போட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவாரங்கள். இது ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்களேன், சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல் வந்து அங்கங்கே நடந்து கொண்டிருக்கிறது நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கோம். அப்புறம் அந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிற இடத்தில் கூட ஒரு கவர்னர் வந்து ஒரு வார்த்தை பேசவில்லை. ஏன்? ஆஹ் எப்படிங்க ஒடிசால வந்து ஒரு கவர்னருக்கு ஒரு ஒப்பீனியனே கிடையாதா? ஒரு மனிதரை வந்து சுட்டெரித்த ஒரு நபர், ஒரு ஃபேமிலி, எங்க மனிதன் கிடையாது, ஒரு ஃபேமிலி, ஒரு பெண்ணை வந்து சுட்டெரித்த நபரை வந்து வெளியிடுறாங்க. அந்த கவர்னர் வந்து மூட ஒரு பேசாம வாய பேசாம ஏதோ ஒரு மௌனி மாதிரி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஏன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்? பாஜக ஆட்சி. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாருங்க, பாஜக ஆட்சி நடக்கின்ற அவலங்களை வந்து பாஜக இருக்கின்ற ஆளுநர்கள் கே கேள்வி கேட்க மாட்டார்கள். அப்ப என்னை பொறுத்தவரை அனைவரும் வந்து பாஜக ஆளுநர்கள் தான் தவிர வேற ஒரு விஷயமே கிடையாது. பாஜக ஆளுநர்கள் என்று அவர்களுடைய பேரை மாற்றிக்கொள்ளலாம்.
இப்ப சீமான் வந்து ஐந்தாவது முறையும் தனித்துதான் போட்டி. ஏன்னா பாஜக அவரை அழைத்ததாக பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. இது போக ஒரு கோவையில ஆலோசனை கூட்டத்துல உள்ளரங்கத்துல பேசின ஒரு விஷயம் ஒரு ஆடியோவாக லீக் ஆயிருக்குது. அதுல வந்து ஜெயித்து வந்தால் உங்களுக்கு பல்லக்கில் மாலை, தோற்றால் பாடையில் தான் மாலை அப்படின்னு சொல்லியிருக்காரு தன்னுடைய கட்சியினருக்கு சீமான். இப்ப என்ன சீமான் கட்சியில தனித்து போட்டியிட்டு ஒரு வெற்றி காணக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் வளர்ந்திருக்குதா?
<laughs> ஏங்க, இதை சொல்லித்தானுங்க காசு வாங்கினாரு டொரண்டோலையும் லண்டன்லயும் பாரிஸ்லயும் எல்லாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் தான் முதலமைச்சர் சொல்லி தான் காசு வாங்கினாங்க. அதே மறுபடியும் செய்ய வேணும்னு பாக்குறாருன்னு நினைக்கிறேன். ஃபண்டு தேவைப்படுகிறது, பாஜக கொடுக்கும், நிறைய ஃபண்டு கொடுக்கும். ஆஹ் இவர் வந்து ஒரு பாஜக பிரமுகர் வந்து சென்னையில் சந்தித்திருக்கிறாரு, சமீபத்தில் சந்தித்திருக்கிறாரு. அதன் பிறகு வந்து சந்திக்கவே இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார். நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவர் சந்தித்திருக்கிறார் என்றதுதான். ஆஹ் ஆனா அவர் சொல்றது அவருடைய எக்ஸ்பிளனேஷனை வைத்துக் கொள்ளலாம். அப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு வந்து இனி விஜயினுடைய காலம் ஆரம்பித்து விட்டதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். விஜயினுடைய காலத்துல வந்து இவருடைய அந்த எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் என்ற அந்த வாக்கு வந்து சரி வந்தால் நிச்சயமாக அடுத்து வந்து எல்லாரும் விஜய் பக்கம் போயிருவாங்க, இவர்கிட்ட இருக்க மாட்டாங்க. ஒண்ணு, ஆஹ் தமிழ் தேசியம் பேசுற இளைஞர்கள் கூட போயிருவாங்க. ஏன்னா விஜய் ஆஹ் கொஞ்சம் அதிரடியா பேசுற ஒரு ஒரு கேரக்டரா இருக்கிறாரு. அவருடைய அந்த கேரக்டர் வந்து ஏறத்தாழ ஆஹ் சீமானுடைய கேரக்டரோட பொருத்தி பார்த்தால் ஆஹ் இவரும் ஆஹ் தடால் புடால் பேசுறாரு, அவரும் தடால் புடால் தான் பேசுறாரு. என்ன என்ன டைலாக்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. பேசம் பாயசம் பாரு, ஆஹ் அதோட நன்றாக சீமான் பேசுவார். இது ஒண்ணு மட்டும் தான் வித்தியாசமா இருக்கிறது. அப்ப இது ஒரு பக்கம் இருக்கு, இது ஒரு பிரச்சனையா இருக்கிறது. அதாவது அவருடைய அந்த வாக்கு வங்கி சரிந்து விடுமோ. அப்ப வாக்கு வங்கி சரிவதை வந்து எப்படி சரி கட்ட முடியும்னு பாத்தீங்கன்னா ஒரு அலையன்ஸ்ல சேர்ந்தா சரி கட்டிடலாம். அப்ப தெரியாது இல்ல யார் வாக்கு வந்து எங்க போச்சுன்னு தெரியாது, அது சரி கட்டிடலாம். அப்ப அது ஆக்சுவலா வந்து சீமானை பொறுத்தவரை ஒரு தர்ம சங்கடத்துக்குரிய நிலை. ஏனென்றால் இப்போ வந்து ஒரு பாஜக அலையன்ஸ்னே வச்சுக்கோங்களேன், பாஜக அலையன்ஸ்ல இவர் போய் சேர்றாரு. இதோட பெரிய ஒரு அவலம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒரு த ஒரு தலைவர் வந்து ஹிந்தி தேசியம் பேசுகின்ற ஒரு தலைவரோட போய் ஐக்கியமாயி ஆமா ஹம் சப் பாய் பகன் ஹேன்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அவலம் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி இருந்தால் கூட போய் சேர்ந்தாருன்னா இந்த சரிவை வந்து ஈடுகட்டிடலாம். அதாவது சரிவு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது ஒண்ணு. ரெண்டாவதாக இதுல வருகின்ற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை சில இடங்களில் வந்து அதிமுகவினால் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கேண்டிடேட்ஸ் பெற்றாங்கன்னா நாளைக்கு இன்னொரு தலைவர் அங்க அந்த கட்சிக்குள்ளால உருவாயிருவாரு. நாம் தமிழர் கட்சிக்குள்ளால இன்னொரு ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருக்கின்ற ஒரு தலைவர் வந்து உருவாயிருவாரு. இது சீமான் ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டாரு, விடவும் மாட்டாரு. அப்ப இந்த ஒரு தர்ம சங்கடம் இருக்குங்க. தனியா நின்னால் தன்னுடைய வாக்கு வங்கி சரிந்தால் என்ன செய்வது? அதுக்கப்புறம் வந்து வெளியே தலை காமிக்க முடியாது. ரெண்டாவது வந்து இப்போ அலையன்ஸ்ல போய் சேர்ந்தா எவனாச்சும் இன்னொருத்தன் ஜெயிச்சு வந்துட்டானோ அதோட முடிஞ்சுது, இவருடைய சீட்டை வந்து எல்லாரும் சேர்த்து கிழிச்சிருவாங்கன்னு ஒரு நிலை இருக்குது. இது இது ரெண்டுக்குள்ளால எப்படி அது மேனேஜ் பண்றதுதான் சீமானுடைய ஒரு அரசியல் எதிர்காலம் அடங்கியிருக்கு என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம் சார்.
நன்றி.